இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் காளியம்மன் தெருவில் பழமை வாய்ந்த காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆடி மாதம் 10 நாட்கள் நடைபெறும் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான விழா கடந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு குத்தாலம் காவிரி ஆற்றங்கரையில் இருந்து சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு பால்குட ஊர்வலம் துவங்கியது. நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் பால்குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். பால்குட ஊர்வலத்துடன் அலகு காவடி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ரியாவுதீன் என்ற இஸ்லாமிய பக்தர் ஒருவர் அலகு காவடி சுமந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்தார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பாலாபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையிலிருந்து ரிப்போர்ட்டர் தாரிக் அணி.